பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். கோபி வீட்டில் உள்ள எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக ராதிகா ஏற்பாடு பண்ண மாதிரி எல்லாரும் வெளியில் சுற்றி பார்க்க போகிறாங்க. இனியாவும் கோபியும் ரொம்ப சந்தோஷமாக பேசி சிரிக்கிற எல்லாத்தையுமே ராதிகா கவனிக்கிறாங்க. இங்கே கோபி இனியா கூட இருக்கும்போது இனியா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கா. நாம தான் கோபியை பிரித்தோன்னு நினைக்கிறா இனியா. அதனால நாம் ஒரு சரியான முடிவெடுக்கணும். கோபியை எப்படியாவது புது வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடணும்னு நினச்சேன். ஆனால் இனியாவும் ஈஸ்வரியத்தையும் கோபி மேலே வச்சிருக்கிற பாசத்தெல்லாம் பார்க்கும்போது பேசாமல் கோபி பாக்கியா வீட்டில் இருக்கிறது தான் நல்லது போல். நம்ம கூட கோபி வந்தாலும் நமக்கு தான் பிரச்சனை வரும். அதனால் மையவை கூட்டிகிட்டு பேசாமல் புது வீட்டுக்கு கிளம்பிடலாமா அப்படின்னு ராதிகா நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஈஸ்வரி எல்லார்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே வந்த எழில பார்த்து கேட்குறாங்க, ஏன்பா எழிலு, உனக்கு வேலையெல்லாம் எப்போ முடியும்? இல்லை ஏன் கேட்குறேன்னா நீ எப்போ பாக்கியாவோட வீட்டுக்கு வருவேன்னு எதிர்பார்த்துட்ருக்கேன். நீ அமிர்தா அப்படின்னு நம்ம எல்லாரும் ஒத்துமையாக ஒரே வீட்டில் இருக்கலாம்ல, அதுக்காக தான் எழில் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே எழிலும், அதான் அப்பா கூட சேர்ந்து நீங்கள் எல்லாரும் ஒத்துமையாக தானே பாட்டியிருக்கீங்க, நானும் என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அம்மா எதிர்பார்த்த மாதிரியே கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா நம்ம வீட்டுக்கே நான் மறுபடியும் வந்துடுவேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே கோபியும், எழில் நான் உன்ன மாதிரி என் அம்மாவையும் இனியாவையும் பிரிஞ்சு எங்கேயும் போக மாட்டேன். ஆனால் நீயும் வந்துட்டேன்னா நம்ம எல்லாரும் ஒரே குடும்பமாக இருக்கலாம்ல, அதனால தான் நாங்கள் எல்லாரும் இப்படி ஆசைப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே எழிலும், உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்க போகும்போது அதை பற்றி யோசிக்காம இங்கே அம்மா வீட்டில் வந்து இருக்கிறதே பெரிய தப்பு. இதில் நீங்கள் என்ன வேற கூப்பிடுறீங்களா? எனக்கு என்ன செய்யணும்னு நல்லாவே தெரியும்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாரு. இங்கே உடனே ராதிகா யோசிக்கிறாங்க, இங்கே புது வீட்டுக்கு போகணும்னு இங்கே கண்டிப்பாக கோபியை கூ கூப்பிட்டாலும் வரமாட்டார் போலையே, அவங்க அம்மாவையும் இனியாவையும் பிரிய மாட்டேன்னு சொல்கிறாரே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அங்கே நல்லபடியாக சந்தோஷமாக இருந்துட்டு மறுபடியும் எல்லாரும் வீட்டுக்கு திரும்பி வராங்க. அப்போதான் ராதிகா நினைக்கிறாங்க, நாளையோட இந்த வீட்டில் தங்க பத்து நாள் இங்கே பாக்கியா கொடுத்த வாய்ப்பும் முடிய போகுது. பத்து நாளைக்கு தான் பணம் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பத்து நாள் முடிஞ்ச உடனே புது வீட்டுக்கு போயிடுவோன்னு வேற நான் சொல்லிட்டேன். இனியும் இங்கே இருக்கிறது சரிப்பட்டு வராது. இந்த இனியாவும் நம்மளை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது. ஈஸ்வரியத்தை எப்போ பார்த்தாலும் என்னையும் என் பொண்ணையும் திட்டிக்கிட்டே இருக்காங்க. அதனால எல்லாரும் முன்னாடியும் நாம் எடுத்த முடிவை சொல்லிட வேண்டியதான் அப்படின்னு நினச்சிட்டு எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே போன இங்கே ராதிகா கோபியை பார்த்து கேட்குறாங்க, கோபி நாளையோட பத்து நாள் முடியுது, நாம் கண்டிப்பாக நாளைக்கு புது வீட்டுக்கு போகணும், இங்கேருந்து கிளம்புறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன் கோபி அப்படின்னு சொல்ல, அதுக்கு கோபியும், என்ன ராதிகா இப்படி ஒரு முடிவு எடுத்துட்ட, நீ என்னை கேட்கவே இல்லையே அப்படின்னு சொல்ல, கேட்டாலும் நீங்கள் என்ன சொல்ல போறீங்க, என் அம்மா பொண்ணை விட்டு என்னால் பிரிஞ்சு வர முடியாதுன்னு சொல்வீங்க அப்படிதானே? நான் ஒன்றும் இங்கே நிரந்தரமாக இருப்ப இருக்கிறதுக்காக வரலை, நிரந்தரமாக இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியும் நீங்கள் என்னை கூப்பிட்டு வரலையே கோபி. கொஞ்ச நாளைக்கு இருப்போம், எனக்கு குணமான உடனே நம்ம புது வீட்டுக்கு வந்துடலாம்னு நீங்கள் சொன்னீங்களே, இங்கே தான் இருக்கணும்னு சொல்லி என்னை கூப்பிட்டுருந்தா கண்டிப்பாக நான் பாக்கியாவோட வீட்டுக்கு வந்திருக்க மாட்டேன். பாக்கியா அவங்களோட பசங்க அம்மான்னு இருக்கிற வீட்டில் நான் வந்து தங்கியிருக்கவே கூடாது. நீ உங்களுக்காக தான் வந்தேன், இனியும் இங்கே இருந்தால் அது ஒரு பெரிய தப்பாக போயிடும், நான் நம்ம புது வீட்டுக்கே போயிடலாம் கோபி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க இனியாவால தாங்க முடியாம, அப்பா என்னப்பா ராதிகா என்ன சொல்றாங்க, உங்களை மறுபடியும் எங்களை விட்டு பிரிச்சு கூட்டிட்டு போக போறாங்களாப்பா? நீங்களும் ராதிகா தான் முக்கியம்னு போயிருவீங்களாப்பா? அப்ப என் சந்தோஷத்தை பத்தி யோசிக்க மாட்டீங்களா? நல்ல ஒரு முடிவெடுங்கப்பா. என்னை விட்டு நீங்க பிரிஞ்சு போகவே கூடாது. உங்களை பார்க்காம என்னால் இருக்க முடியாதுப்பா. அப்படி ராதிகா கூட நீங்க போயிட்டீங்கன்னா அப்புறம் நான் உங்க முகத்திலேயே முழிக்க மாட்டேன். இத்தனை நாள் நீங்க இங்க இருக்கும்போது நானும் பாட்டியும் அவ்வளோ சந்தோஷமா இருந்தோம். ஹாஸ்பிட்டல்ல இருந்து அம்மா வீட்டுக்கு நீங்க வந்ததுக்கு அப்புறமா தான் நான் உண்மையான சந்தோஷத்தையே நான் உங்ககிட்ட பார்த்தேன்ப்பா. அப்படி இருக்கும்போது நீங்களும் சந்தோஷமா இருக்கணும், நாங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னா நீங்கள் அந்த ராதிகா வீட்டுக்கு போகக்கூடாதுப்பா, இங்கேயே இருங்கப்பா அப்படின்னு இனியா ரொம்ப அழுகுறாங்க. இதை பார்த்த ஈஸ்வரியும், என்ன கோபி ராதிகா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கா? போகணும்னா ராதிகாவையும் மயூவையும் தனியாக அந்த புது வீட்டுக்கு போக சொல்லு. அதை விட்டுட்டு நீ எதுக்குப்பா அங்கே போகணும்? உனக்கே அந்த ராதிகாவை பற்றி நல்லா தெரியும். இங்கே இருக்கும்போதே உனக்கு சரியாக சமைச்சு கொடுக்க மாட்டேங்கிறா, உன்னை நல்லபடியாக பார்த்துக்க மாட்டேங்கிறா. இப்படிப்பட்ட ராதிகா கூட நீ போய் ஒன்று சேர்ந்து வாழணுமா கோபி? அப்போ அம்மா முக்கியமா ராதிகா முக்கியமா நீயே முடிவெடுத்துக்க. நான் சொல்கிறத கேளு கோபி, உன் நன்மைக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன். நீ இந்த வீட்டில் இருந்தா உன் பசங்க மட்டும் இல்லை, பாக்கியாவும் ரொம்ப சந்தோஷப்படுவா. நீயும் பாக்கியாவும் ஒன்று சேர்ந்து வாழணுன்றது தான் என்னுடைய ஆசை மட்டும் இல்லை, உன் அப்பாவோட ஆசையும். உன் அப்பாவுக்கு நீ ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சேன்னா நீ பாக்கியா கூட ஒன்று சேர்ந்து வாழணும். இந்த வீட்டை விட்டு ராதிகா கூட போகக்கூடாது. ராதிகாவை கல்யாணம் பண்ணது பெரிய தப்புன்னு நீயே உணர்ந்து ராதிகாவை அந்த புது வீட்டுக்கு அனுப்பி வச்சிரு. நீ அங்கே போக வேண்டாம் கோபி, உன்னை பிரிஞ்சு உன்னை பார்க்காம இந்த அம்மாவாலையும் இருக்க முடியாதுப்பா அப்படின்னு ஒரு பக்கம் ஈஸ்வரியும் ரொம்பவே அழுகுறாங்க. இனியாவையும் ஈஸ்வரியவும் பார்த்து இங்கே அழுதுட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்த கோபி நினைக்கிறாரு, அம்மாவை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல. இத்தனை நாள் இங்கே தங்கி இருந்துட்டோம், ராதிகாவும் இங்கே வரதுக்கு ஒத்துக்கிட்டா. ஆனால் ராதிகா இப்போ வீட்டை விட்டு போகணும்னு சொல்லும்போது மறுபடியும் நான் இங்கேயே இருந்தா அப்புறம் பெரிய பிரச்சனையாயிரும். ராதிகா மறுபடியும் என்னை ஏற்றுக்கவே மாட்டாளே. ஏற்கனவே நான் வேண்டான்னு முடிவெடுத்து புது வீட்டுக்கு போயிட்டா ராதிகா. அவளை சமாதானப்படுத்தி தான் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன். என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு கோபி ரொம்பவே குழப்பத்தில் இருக்காரு.
ரூம்ல இருக்க ராதிகாவும் மையவும் தேவையான எல்லாத்தையுமே அவங்க பையில எடுத்து வச்சிட்டு இருக்காங்க புது வீட்டுக்கு போகணும் அப்படின்றதுக்காக. அங்க போன இங்க கோபியும், என்ன ராதிகா
இப்படி ஒரு முடிவெடுத்துட்ட? அம்மாவையும் இனியாவையும் விட்டுட்டு நாம எப்படி புது வீட்டுக்கு போக முடியும்? உனக்கே தெரியும் அம்மா என் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க. அதனால தான் எனக்கு முடியலன்ன உடனே ஹாஸ்பிட்டல்லேருந்து இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க. எனக்காக பாக்கியா கிட்ட பேசி புரிய வச்சு இத்தனை நாள் என்னை இங்கே தங்க வச்சுருக்காங்க. பாக்கியாவுக்கு இங்கே நான் தங்கியிருந்தது கொஞ்சம் கூட பிடிக்கல. இருந்தாலும் எனக்காக அம்மா எவ்வளவோ உதவி செஞ்சுருக்காங்க, நல்லதெல்லாம் செஞ்சுருக்காங்க. இப்படி நீ கூப்பிட்ட உடனே உன்னை உன் கூட வந்துட்டா அம்மா என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? அம்மாவையும் இனியாவையும் விட்டுட்டு என்னால் அங்கே வர முடியாதுன்னு நினைக்கிற ராதிகா, இன்னும் கொஞ்ச நாள் இங்கே இருப்போம், அப்புறம் அம்மாவை சமாதானப்படுத்திட்டு நாம் அந்த புது வீட்டுக்கு போயிடுவோமா, இப்போதைக்கு வேண்டாம் ராதிகா அப்படின்னு சொல்கிறாரு கோபி. உடனே ராதிகாவும், கோபி நீங்கள் எதுக்கு கோபி கண்கலங்கி போய் நிற்கிறீங்க?
உங்களுக்கு உங்கள் அம்மா மேலே இருக்கிற பாசம் முக்கியம். ஆனால் என்னை பற்றியும் மயுவை பற்றியும் யோசிக்க மாட்டீங்களா? இந்த வீட்டில் நாங்கள் உண்மையாகவே சந்தோஷமாக இல்லை கோபி. உங்களுக்காக மட்டும்தான் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பரவாயில்லைன்னு எல்லாத்தையும் தாங்கிட்டு இருக்கோம். கொஞ்சமாவது எங்களை பற்றி யோசித்து பார்க்க வேண்டாமா? நீங்கள் நான் மயூன்னு அங்கே புது வீட்டுக்கு போனாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்காக அவமானப்பட்டு நிற்கலாம், ஆனால் மயு அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லையே. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எங்கள் கூட வரலாம். நான் உங்களை கண்டிப்பாக வரணும்னு சொல்ல மாட்டேன். உங்கள் அம்மா முக்கியம்னா பேசாமல் இந்த வீட்லேயே இருந்துருங்க கோபி. ஆனால் நாங்கள் போக போகிறது போக போகிறது தான், புது வீட்டுக்கு தான் நாங்கள் போகிறோம், வேற வழியே கிடையாது கோபி. இத்தனை நாள் நம்ம இங்கே இருக்கலாம் அப்படின்னு பாக்கியா சொன்னதே பெருசு. இனியும் நாம இங்கே இருந்து அவங்களுக்கு பிரச்சனை தரக்கூடாது. அதான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன். என்ன தப்பா நினைக்காதீங்க கோபி அப்படின்னு சொல்லிடுறாங்க ராதிகா. அடுத்த நாள் ராதிகா சொன்ன மாதிரியே மையுவை கூட்டிட்டு புது வீட்டுக்கு கிளம்புறாங்க. உடனே ஈஸ்வரியும், கோபி இங்க பாரு, ராதிகா கிளம்பிட்டா, நீ போக வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்ல, ராதிகா என்ன ராதிகா, நான் எவ்வளவோ எடுத்து சொன்னதுக்கு அப்புறமாவும் நீ பாட்டுக்கு கிளம்புறியே, நான் வேணும்னா இரு, நான் என்னுடைய பையவும் எடுத்துட்டு வரேன்னு சொல்ல, வேண்டாம் கோபி, நீங்க இங்கேயே இருங்க, உங்களுக்கு இங்கே இருந்தாதான் சந்தோஷம் நீங்க நினைக்கிறீங்க. உங்க அம்மாவையும் உங்க பொண்ணையும் உங்களை விட்டு பிரிக்கணும்னு நான் நினைக்க மாட்டேன். எனக்கு என் பொண்ணோட வாழ்க்கை முக்கியம், அதனால தான் புது வீட்டுக்கு போகிறேன். நீங்கள் என்னை தேடி வரவும் வேண்டாம். நீங்கள் இனி உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு இங்கேயே இருந்தால் மட்டும் போதும். நீங்கள் இந்த வீட்டில் இருந்தாதான் இனியா சந்தோஷமாக இருப்பா. இனியாவோட நிலைமையை யோசிச்சு தான் நான் இப்படி ஒரு நல்ல முடிவெடுத்திருக்கேன். நான் பார்த்துக்கிறேன், நான் மயுவை நல்லபடியாக படிக்க வச்சு பார்த்துக்கிறேன். நீங்கள் இனியாவுக்கு எப்பயுமே சப்போர்ட்டாக இருக்கணும்னா பாக்கியாவோட வீட்டில் இருக்கணும். போதும் கோபி, நான் இங்கே இருந்து அவமானப்பட்ட வரைக்கும் போதும், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இனியா உங்கள் அப்பா இனி உன் கூட தான் இருக்க போகிறாங்க, உங்கள் அப்பாவை எல்லாரும் நல்லபடியாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துடுறாங்க. இங்கே மயுவும் கோபியை பார்த்து கண் கலங்கி போய் பதில் பேச முடியாமல் அங்கேருந்து கிளம்ப, உடனே அங்கே வந்த பாக்கியாவும் அவங்க ஹோட்டல்லேருந்து கொண்டு வந்த ஸ்வீட்டெல்லாம் கொண்டு வந்து இங்கே மயு கிட்ட கொடுக்குறாங்க. மயு நீ கவலைப்படாமல் போமா, ஆனாலும் கோபி கூடயே நீங்கள் கிளம்பியிருக்கலாம் ராதிகா, இப்படி அவசரப்பட்டிருக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்படி மயுவை தனியாக பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்ல, ஏன் நீங்கள் இருந்து உங்கள் குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கலையா, அதே மாதிரி மயுவை நான் நல்லா பார்த்துப்பேன், நீங்கள் எனக்கு இத்தனை நாள் துணையாக இருந்தீங்க பாக்கியா, அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு மயுவை கூட்டிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே கோபி கண் கலங்கி போய் நிற்க ராதிகா வெளியில கிளம்பிட்டாங்க. இனி நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை கோபி, எப்பயும் போல நாம் இந்த வீட்டில் சந்தோஷமா இருக்கலாம்ப்பா அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்கும்போது பதில் பேச முடியாம ராதிகா கிளம்பி போறதையே பார்த்துட்டு கண் கலங்கி போய் நிற்கிறாரு கோபி. பாக்கியாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. ஆனாலும் பாக்கியா யார்கிட்டையும் பதில் பேசாம ராதிகா தனக்குன்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, இதில் நாம என்ன சொல்றது? ஆனாலும் கோபி கொஞ்சம் யோசிச்சுட்டு ராதிகாவை தனியாக அனுப்பாமையே இருந்திருக்கலாம். இந்த கோபி திருந்தவே மாட்டாரு போல. தான் அம்மா தான் முக்கியம்னு முடிவெடுத்த கோபி அப்புறம் எதுக்கு ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு மையோட அப்பாவாகணும்? இப்படி செய்யறது தான் இந்த கோபிக்கு வேலை. இங்கே இல்லைன்னா அங்கே, அங்கே இல்லைன்னா இங்கேன்னு ஒவ்வொரு நேரமும் தான் மனசை மாற்றிக்கிட்டே இருக்காரு இந்த கோபி அப்படின்னு கோவமா கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
இங்கே உடனே கோபி இனியா கிட்ட சொல்கிறாங்க, இனியாமா நான் இங்கேருந்து போகலை, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே, அப்பப்போ போய் ராதிகாவை பார்த்துட்டு வரேன், அப்படி நான் போகலைன்னா கண்டிப்பாக ராதிகா மனசு வேதனைப்படுவாமா அப்படின்னு சொல்ல, வேண்டாம்ப்பா, நீங்கள் அங்கே போனீங்கன்னா அப்புறம் ராதிகா உங்களை விட மாட்டாங்கப்பா, நானும் பாட்டியும் சந்தோஷமாக இருக்கணும்னா நீங்கள் இந்த வீட்டில் தான்ப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஈஸ்வரியும் பாத்தியா உன் பொண்ணு இனியா உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கான்னுட்டு நீ போய் அந்த மையுவை போய் தன்னுடைய பொண்ணுன்னு சொல்லிட்டு இருக்க. மயு உனக்கு பொண்ணு இல்லை கோபி, அந்த ராதிகாவோட பொண்ணு தான் மயு. உன் பொண்ணுனா அது இனியா மட்டும்தான். உன் பசங்களுக்கு தேவையானதெல்லாம் நீ செய்ய வேண்டாமா? இன்னும் இனியா படிப்பு முடித்த உடனே ஒரு நல்ல வேலையை வாங்கி கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு நல்லபடியாக கல்யாணம்லாம் செஞ்சு வைக்க வேண்டாமா கோபி? நீ அதுக்காகவே இங்கே இருந்து தான் ஆகணும். அந்த ராதிகா தான் மயுவை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாலே அப்புறம் நீ ஏன் அவளை நினச்சி மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்க? நம்ம குடும்பம்னா நீ இங்கே தான் இருக்கணும். அந்த ராதிகாவெல்லாம் நம்ம குடும்பத்தில் சேர்க்கவே முடியாது. ஏற்கனவே வெளியில் சுற்றி பார்க்க போகணும்னு சொல்லும்போதே நீ ராதிகாவையும் மயுவையும் கூட்டிகிட்டு வந்தது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. போனா போது நீ சொல்லிட்டியன்றதுக்காக தான் நான் அமைதியாக இருந்தேன். ஆனால் இனி அந்த ராதிகா என்னை எதிர்த்து பேச இந்த வீட்டில் இல்லை. நான் சொல்கிறது மட்டும்தான் இந்த வீட்டில் நடக்கும். நீ ராதிகாவெல்லாம் நினைக்கவும் வேண்டாம், யோசிக்கவும் வேண்டாம் அப்படின்னு ஈஸ்வரி வந்து எப்படியாவது கோபியோட மனசை மாற்றி மறுபடியும் பாக்கியா கூட ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே எதுவுமே பேசாமல் கோவத்தில் இருந்த பாக்கியா, நாம் பேசினா அத்தை தேவையில்லாமல் ஏதாவது பேசி எங்கள் வீட்டில் பெரிய பிரச்சனை செஞ்சுருவாங்க, நம்ம ஹோட்டலுக்காவது கிளம்புவோம் அப்படின்னு செல்வியை கூட்டிகிட்டு போகும்போது செல்வி கேட்குறாங்க, அக்கா என்னக்கா உன் மாமியார் இப்படி இருக்காங்க? கோபி சாரும் ராதிகாவும் ஒன்று சேர்ந்து வாழணுன்றதுக்காக தானே ராதிகா உங்கள் வீட்டுக்கு வரும்போது கூட இங்கேயே தங்கட்டும் நீ விட்ட. ஆனால் மறுபடியும் கோபி சாரையும் ராதிகாவையும் பிரிச்சுட்டாங்களேக்கா உன் மாமியார். ஆனால் இப்படியெல்லாம் ஈஸ்வரி அம்மா செய்வாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைக்கா. நீ எனக்கா பொறுமையாக இருக்க? உங்கள் அத்தை செஞ்ச வேலைக்கு நீ நல்லா அவங்கள வெளுத்து வாங்கியிருக்கணும்க்கா. ஈஸ்வரி அம்மாவை சும்மா விட்டுருக்கவே கூடாது. கோபி சார் வேணா அங்கே போகணும்னு ஆசைப்பட்டாலும் உங்கள் அத்தை தான்க்கா கோபி சாரை ராதிகா கூட போக விடாமல் செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அதுக்கு பாக்கியா சொல்கிறாங்க, அத்தைக்கு வயசாயிருச்சு, அத்தையோட மனசு வேதனைப்படக்கூடாதுன்னு நான் ரொம்ப பொறுமையாக இருக்கேன். ஆனால் அத்தை செய்கிற எதுவும் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. என்ன சொல்கிறது, அப்படியே நான் எதுவும் பேசுனா இனியா அழ ஆரம்பிச்சிடுறா. உடனே அத்தையும் கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. இதுக்கிடையில் இந்த கோபியில் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய குடும்பம்னா அதை ராதிகான்னு கிளம்பி போயிருந்தா எனக்கு பிரச்சனை இருந்திருக்காது. ஆனால் கோபிக்கு நல்லா புரிய வைக்கணும். சரியான பாடம் புகட்டினா மட்டும்தான் கோபி இந்த வீட்டிலேருந்து கிளம்புவாருன்னு நினைக்கிறேன். இன்றைக்கே நான் கோபிக்கிட்ட பேசி ஒரு நல்ல முடிவை எடுக்கிறேன். நீ கவலைப்படாமல் இரு செல்வி, இந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன். இந்த பிரச்சனைக்கு சீக்கிரமாகவே ஒரு முற்றுப்புள்ளியை நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இங்கே வந்து பாக்கியலட்சுமி. இங்கே எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா ரெஸ்ட் எடுக்க அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே இனியாவும் கோபியும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே வந்த பாக்கியாவும் கோபிக்கிட்ட சொல்கிறாங்க, உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், பேசலாமா அப்படின்னு கேட்க, இனியாம்மா நீ வேணா போய் ரெஸ்ட் எடுமா, பாக்கியா கிட்ட பேசிட்டு அப்புறமா நான் உனக்கு தேவையானதெல்லாம் வந்து சொல்லித்தரேன் சரியா அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே கோபியை கூட்டிகிட்டு போன பாக்கியா தனியாக பேச ஆரம்பிக்கும் போதே கோபியை வெளுத்து வாங்குறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? இது என்ன உங்கள் வீடா? உங்கள் இஷ்டத்துக்கு இங்கேயே இருந்திருக்கலாம்னு நினைக்கிறீங்களா? உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு இங்கே இருந்தா அப்போ ராதிகாவோட நிலைமை என்ன ஆகுறது? ராதிகா தான் முக்கியம்னு சொல்லி ராதிகா அந்த வீட்டை விட்டு கிளம்பும்போது நீங்களும் போயிருந்தா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். இப்பயாவது திருந்துட்டீங்க, குடும்பத்தோட ஒன்று சேர்ந்து வாழட்டும் அப்படின்னு நினச்சிருந்திருப்பேன். ராதிகா எவ்வளோ மனசு வேதனையோட மையவை கூட்டிகிட்டு கிளம்பி போயிருப்பாங்க. நீங்கள் என்னடானா என் அம்மா தான் முக்கியம், இனியா தான் முக்கியம்னு இந்த வீட்லேயே எத்தனை நாள் இருப்பீங்க நீங்கள்? இந்த வீடு என் வீடு, அதான் இந்த வீட்டுக்காக பணத்தெல்லாம் கொடுத்துட்டேன்ல. அப்போ ராதிகா கிளம்பும் போதே நீங்களும் கிளம்பி இருக்கணும். இங்கேருந்து இன்னும் என்ன செஞ்சிட்ருக்கீங்க? உங்கள் அம்மா பேச்சை கேட்கறதுக்காக தான் ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? ராதிகா தான் முக்கியம்னு குடும்பமே வேண்டான்னு எங்களெல்லாம் அவமானப்படுத்தினதெல்லாம் உங்களுக்கு மறந்து போச்சா? இப்போ ராதிகா மையம் கூட தனியாக அந்த வீட்டில் இருக்கணும், நீங்கள் உங்கள் குடும்பமாக சந்தோஷமாக இங்கே இருக்கணுமா? நீங்கள் செய்கிறதெல்லாம் சரியா கோபி? எனக்கு நீங்கள் உதவி செஞ்சதெல்லாம் உண்மைதான். உங்களால் தான் அந்த பெரிய ஆர்டரை நல்ல நல்லபடியாக செஞ்சு முடித்தேன். அதுக்காக நான் தான் பணத்தை கொடுத்துட்டேனே, அதுக்காக அதெல்லாம் நினச்சிக்கிட்டு மறுபடியும் இங்கேயே இருக்கலாம்னு நினைக்கிறீங்களா? அத்தை நினைக்கிற மாதிரி நான் உங்களை என்றைக்கும் ஏற்றுக்க மாட்டேன். நீங்களும் நானும் ஒன்று சேர வாய்ப்பே இல்லைன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு உங்கள் அம்மா தான் முக்கியம்னா உங்கள் அம்மாவையும் கூட்டிகிட்டு ராதிகாவோட வீட்டுக்கு போங்க. ஆனால் இந்த வீட்டில் நீங்கள் இன்னும் இருந்தீங்கன்னா அப்புறம் நான் பெரிய பிரச்சனை செஞ்சிருவேன் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் என்னால் பொறுத்துக்க முடியாது. உங்களுக்கு முடியலன்னு தானே அத்தை இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க. அதான் இப்போ நீங்கள் நல்லா இருக்கீங்களே, உங்கள் பிஸ்னஸை போய் பார்க்குறீங்க. இங்கே ஏன் இனியாவுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்க வெளியில் கூட்டிகிட்டு போகிறீங்க? நாம கூட வெளியிலலாம் போய் சுற்றி பார்த்துட்டு வந்தோமே. நீங்கள் நல்லா இருக்க போய் தானே உங்களால் இவ்வளோ வேலையும் செய்ய முடியுது. அப்படி இருக்கும்போது மறுபடியும் ராதிகா வீட்டுக்கு போனால் ராதிகா உங்களை நல்லபடியாக கவனிச்சிக்க மாட்டாங்களா? உங்களுக்கு உங்கள் அம்மா மேலே எவ்வளோ அக்கறை இருக்கோ அதை விட ராதிகாவுக்கு உங்கள் மேலே நிறைய அக்கறையும் பாசமும் இருக்குது. ஆனால் ராதிகாவை பற்றி நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. அப்போ மையோட நிலைமை என்ன ஆகுறது? உங்களுக்கு இனியா எப்படி பொண்ணோ அதே மாதிரி மையவும் உங்களுக்கு பொண்ணு தான். அதனால் இனியாவுக்கு கொடுக்குற அதே முக்கியத்துவத்தை நீங்கள் மையுவுக்கும் கொடுக்கணும். நாளைக்கே நீங்கள் யார்கிட்டையும் சொல்லாமல் ராதிகா வீட்டுக்கு போங்க. அங் அதுதான் உங்கள் வீடு, அங்கே தான் நீங்கள் தங்கணும். மறுபடியும் இங்கே இந்த பக்கம் வந்தீங்கன்னா அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் கோபி. உங்களை ஏன் நான் தனியாக கூப்பிட்டு பேசுகிறேன்னா, இதையே நான் உங்கள் அம்மா முன்னாடி சொன்னால் என் பையன் கோபியை நீ வெளியில் போக சொல்றியான்னு என்ன கேள்வி கேட்பாங்க. அப்புறம் நான் அத்தையவும் திட்ட வேண்டியதாக இருக்கும். என்னால் அத்தை கண் கலங்கக்கூடாது. உங்கள் அம்மாவையும் உங்கள் பசங்களையும் நீங்கள் இல்லாதப்பவே நான் நல்லா தான் பார்த்துக்கிட்டேன். ஏன் நீங்கள் இங்கே இருக்கணுன்ற எந்த அவசியமும் இல்லை. இந்த குடும்பத்தை பிரிஞ்சு போனதுக்கப்புறமா உங்களை மாதிரி உங்கள் குடும்பம் முக்கியம் இல்லைன்னு நான் முடிவெடுக்கல. குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும் அப்படின்னு மட்டும்தான் நான் முயற்சி செஞ்சு நல்லபடியாக பசங்களையும் உங்கள் அம்மாவையும் பார்த்துட்டு இருந்திருக்கேன். அதனால் உங்கள் அம்மா கூட நீங்கள் இருக்கிறத விட இப்போ ராதிகா கூட இருக்கிறது மட்டும்தான் நல்லது. அதை புரிஞ்சுக்கோங்க. இது உங்கள் குடும்பம் இல்லை. என்னைக்கு ராதிகாவை கல்யாணம் பண்ணீங்களோ அவங்க தான் உங்கள் குடும்பம். அதை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் அம்மா பேச்சை கேட்டுட்டு இருக்காம நீங்கள் நாளைக்கே ராதிகாவை பார்க்க போங்க. அந்த வீட்டில் இருக்கணும். மறுபடியும் இந்த வீட்டு பக்கம் நீங்கள் வராதிங்க. அப்படி அம்மாவை பார்க்கணும் பொண்ணை பார்க்கணும்னு நினச்சா எங்கேயாவது கோயிலில் வச்சு பாருங்க. இல்லை உங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிருங்க. நான் இதை பற்றிலாம் எதுவுமே சொல்ல மாட்டேன். ஆனால் நீங்கள் ராதிகா கூட மட்டும்தான் இருக்கணுமே தவிர்த்து நாளைக்கே இங்கேருந்து கிளம்பிருங்க. இந்த வீட்டில் இனிமேல் கோபி நீங்கள் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கிளம்பி போயிடுறாங்க. பாக்கியா பேசின பேச்சால கோபி திரு திருன்னு முழிக்கிறாரு. என்ன பாக்கியா மறுபடியும் இந்த வீட்டில் நம்மளை இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாளே, என்ன செய்ய, பேசாமல் ராதிகா கூடயே கிளம்பி போயிருக்கலாம். இப்படி பாக்கியா நம்மளை அவமானப்படுத்திட்டுல போறா அப்படின்னு நினச்ச கோபி அடுத்த நாள் யார்கிட்டயுமே சொல்லாம கண் கலங்கிக்கிட்டே ராதிகாவோட வீட்டுக்கு கிளம்பிடுறாரு. அங்கே ராதிகா மயூ கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா மயூ, நாம் எவ்வளோ இந்த வீட்டில் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கோன்னுட்டு. இதே உங்கள் அப்பா இருந்தால் தன்னுடைய குடும்பத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டு நம்ம மேலே அக்கறையே இல்லாமல் இருப்பார். கொஞ்ச நேரத்தில் உன் பாட்டியும் நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க. என் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டேன். இனி நம்ம யாரை பற்றியும் யோசிக்க வேண்டாம், யார் முன்னாடி அவமானப்பட்டு நிற்க வேண்டாம். நாம் நினச்சதை செய்யலாம். இது நம்ம வீடு மயூ அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா, இருந்தாலும் அப்பா வந்திருக்கலாம். ஆனாலும் நீங்கள் எனக்கு கூடவே இருக்கீங்கல்லம்மா, இனி யாரும் வேண்டாம், நம்ம தனியாகவே இருப்போம்மா. அப்பா இருந்தப்ப நீங்கள் அழுதுகிட்டே இருந்தீங்க. அப்பா உங்களை விட்டு அங்கே பாக்கியா ஆண்டிக்கு போ வீட்டுக்கு போனப்பவும் அழுதுகிட்டே இருந்தீங்க. ஆனால் இனி யாரும் வேண்டான்னு நம்ம மட்டும் சந்தோஷமாக இருக்கணுமா, யாரை பற்றியுமே நம்ம யோசிக்க வேண்டாம். அப்போ தான் இந்த வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியும்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கமலா அங்கே வராங்க. கமலா கண் கலங்கிக்கிட்டே ராதிகா கிட்ட கேட்குறாங்க, என்ன ராதிகா, இன்னுமா மாப்பிள்ளை இப்படி திருந்தாமல் இருக்காரு? நீ புது வீட்டுக்கு வரேன்னு தெரிஞ்சும் அந்த பாக்கியாவோட வீட்லேயே இருக்காரா? ஏன் தான் மாப்பிள்ளைய நீ கல்யாணம் பண்ணியோ தெரியல. இப்படியே நாம மூணு பேரும் தான் தனியாக இருக்கணும் போல. நீ மாப்பிள்ளைய நம்பி பாக்கியா வீட்டுக்கு போயிருக்க, கொஞ்ச நாளையில குடும்பமா சந்தோஷமா புது வீட்டுக்கு வந்துடுவ, மாப்பிள்ளை கூட நீ நல்லபடியா வாழ்வேன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்படி நீ யாரும் இல்லாம இருக்கிறத பார்த்துட்டு தாங்க முடியாம தான் உன் கூடயே இருக்கலாம் நீங்க வந்துட்டேன். உன் அண்ணனும் ரொம்பவே கோவப்பட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. என்னை பத்தி யாரும் யோசிக்காதீங்கம்மா, நான் தனியா இருந்தாதான் நிம்மதியா இருப்பேன். நான் மயூக்காக மட்டும் வாழணும்னு நினைக்கிறேம்மா. கோபி இருந்தா பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வரும். கோபி மறுபடியும் தான் அம்மாவை பார்க்கணும், தான் பொண்ணை பார்க்கணும்னு சொல்லுவார். அது மட்டும் இல்லாமல் அந்த இனியா அப்பாவை பார்க்கணும் நீங்கள் வந்து பிரச்சனை செய்வா. இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? அதனால தான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன். சரிம்மா, மயுவை பார்த்துக்கோங்க, நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரேன்னு கிளம்பும்போது அங்கே வந்து நிற்கிறாரு கோபி. இங்கே உடனே ராதிகாவும், என்ன கோபி இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, ஏன் ராதிகா நீ இருக்கிற இடத்துல தானே நானும் இருக்கணும், அதனால தான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, வேண்டாம் கோபி, நீங்கள் உங்கள் வீட்லேயே இருங்க. இங்கே வந்தீங்கன்னா உங்களால் எனக்கு நிம்மதியும் சந்தோஷமும் இருக்காது. அப்படி தானே கோபி என்னையும் நீங்கள் சொன்னீங்க? என் அம்மா கூட இருக்கிறது தான் எனக்கு சந்தோஷம், என் அம்மாவையும் என் பொண்ணையும் பிரிக்க பார்க்குறியா அப்படின்னு கேட்டீங்க.
அப்போ என் கூட இருந்தால் உங்களுக்கு சந்தோஷம் இல்லைன்னு தெரிஞ்சுதானே உங்களை விட்டுட்டு தனியாக வந்திருக்கேன். அப்புறம் ஏன் கோபி இப்படி செய்கிறீங்க? இங்கேயும் அங்கேயுமா அலைஞ்சிட்டு இருக்கிறத விட ஒரு நிலையான இடத்துல இருக்கணுன்ற முதல்ல ஒரு முடிவெடுங்க. உங்கள் அம்மாவை கேட்டால் கோபி என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. இப்போ உங்கள் அம்மாவும் பசங்களும் மட்டும்தான் உங்களுக்கு முக்கியம்னு தோணுது. அதனால தான் யாரும் வேண்டான்னு முடிவெடுத்துட்டேன். நானும் பாக்கியா மாதிரியே தனியாக நின்று சாதிச்சு காட்டணும், என் பொண்ணை நல்லபடியாக வளர்த்து காமிக்கணும் அப்படின்னு நான் முடிவெடுத்துட்டேன். இனி இந்த பக்கம் வராதிங்க கோபி. எனக்கு உங்களால் சந்தோஷமே இல்லை. உங்களை கல்யாணம் பண்ணது பெரிய தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன். என் பொண்ணு உங்களை அம்மா அப்பான்னு கூப்பிட்டப்பெல்லாம் அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். ஆனால் இதே பாக்கியாவோட வீட்டில் மயு உங்களை அப்பான்னு கூப்பிட்ட உடனே யாருக்கு யார் அப்பான்னு கேட்டு இங்கே மயுவோட மனசை அவ்வளோ வேதனைப்படுத்தினாங்க உங்கள் அம்மா. ஆனால் அப்படிப்பட்ட அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த ஈஸ்வரி அம்மாவை தான் நீங்கள் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. உங்கள் குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க நீங்கள் சப்போர்ட் பண்ணும்போது நானும் என் பொண்ணுக்காக சப்போர்ட் பண்ண வேண்டாமா? வேண்டாம் கோபி, இந்த வீட்டுக்கு நீங்கள் வரவே கூடாது. புது வீட்டில் நாங்கள் நிம்மதியாக இருக்கணுன்றதுக்காக தான் உங்களை பாக்கியாவோட வீட்டிலேயே இருந்துக்கோங்கன்னு சொல்லி விட்டுட்டு நான் தனியாக வந்தேன். மறுபடியும் நீங்கள் இங்கே வரதை என்னால் ஏற்றுக்கவும் முடியாது. நீங்கள் என் வாழ்க்கையில் வேண்டான்ற நான் முடிவெடுத்துட்டேன் அப்படின்னு சொல்ல, என்ன ராதிகா இப்படி சொல்கிற? ஏதோ கோவத்தில் வந்துட்டேன்னு பார்த்தா இப்படியெல்லாம் பேசுகிற. நீ இல்லாமல் நான் எப்படி இருக்க முடியும்? அந்த பாக்கியா வேற வீட்டை விட்டு போக சொல்லிட்டா. இல்லைனா கூட நான் பாக்கியா வீட்டில் சந்தோஷமாக இருந்திருப்பேன். என் அம்மாவையும் இனியாவையும் பிரிஞ்சிருக்க மாட்டேன். அவங்க கிட்ட சொல்லாமல் இங்கே வந்துட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே ராதிகாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. இப்போ கூட பாக்கியா சொல்லி தானே இந்த வீட்டுக்கு வந்தீங்க. நீங்களா முடிவெடுத்து எங்கள் மேலே உள்ள பாசத்தில் நீங்கள் வரல. அங்கே இடம் இல்லைன்ன உடனே இந்த வீட்டுக்கு வந்து நிற்கிறீங்க. நான் எதுக்கு உங்களை தங்க இங்கே விடணும்? அந்த பாக்கியா சொல்லி ஒவ்வொன்றையும் நீங்கள் செய்கிறதுக்கு நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணாமே இருந்திருக்கலாம். ஏன் அந்த பாக்கியா சொல்லி என்னை கல்யாணம் பண்ணீங்க? சுயமாக முடிவெடுக்க தெரியும்ல. ஆனால் இப்போ நீங்கள் சரியான முடிவெடுக்கல. நீங்கள் இப்படி இருக்கும்போது உங்களை நான் கண்டிப்பாக இந்த வீட்டில் வந்து தங்கலாம் அப்படின்னு சொல்ல மாட்டேன். வேண்டாம் கோபி, மறுபடியும் பாக்கியா வீட்டுக்கு போங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் க்ளவுட் கிச்சன்லேயே தங்கிக்கோங்க. ஆனால் உங்கள் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்ற எந்த எண்ணமும் எனக்கு இல்லவே இல்லை. நீங்கள் உங்களை நான் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா தான் எனக்கு எவ்வளோ திறமை இருக்குன்றதையே நான் மறந்தேன். நானும் சாதிக்கணும் அப்படின்ற எண்ணமே இல்லாமல் போய் கொஞ்சம் கொஞ்சமாக சந்தோஷமே இல்லாமல் இருந்தேன். நீங்கள் என் வாழ்க்கையில் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே நான் மயு கூட அவ்வளோ சந்தோஷமாக பேசி சிரிச்சிட்டு இருந்தேன். நீங்கள் மறுபடியும் வந்தீங்கன்னா அப்புறம் உங்கள் குடும்பத்தை பற்றியே பேசி இங்கே தேவையில்லாமல் பிரச்சனை வரும். அதனால் இங்கேருந்து கிளம்புங்க. இனி என் வாழ்க்கையில் நீங்கள் இல்லவே இல்லை. நீங்கள் இனி ராதிகா தான் முக்கியம்னு இந்த பக்கம் வந்தாலும் உங்களை நான் பார்க்க போகிறதும் இல்லை, கண்டுக்க போகிறதும் இல்லை. கிளம்புங்க கோபி, நீங்கள் இனி இந்த பக்கம் வராதிங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே இங்கே வந்து ராதிகாவோட அம்மாவும், என்ன ராதிகா இப்படிலாம் பேசுகிற? மாப்பிள்ளையே மனசு மாதிரி வந்திருக்காரு, நீ ஏமா இப்படி பேசுகிற? வாங்க மாப்பிள்ளைன்னு சொல்ல, அமைதியா இருமா, ஓ மாப்பிள்ளை மனசு மாதிரி வரல, பாக்கியா வீட்டில் இடம் இல்லைன்னு சொல்லி பாக்கியா வெளியில் போக சொல்ல போயிட்டு எங்கே போகிறதுனே தெரியாமல் இங்கே வந்து நிற்கிறாரு.
இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு
நான் பாக்கியாவோட வீட்டுக்கு போகிறேன், என் அம்மாவை பார்க்க போகிறேன்னு சொல்வார். அதெல்லாம் எனக்கு தேவையாம்மா? இந்த கோபியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் நான் அழுதுட்டு தான் இருந்திருக்கேன். சந்தோஷன்றது ஒன்று இல்லாமல் ஆயிடுச்சு.
என் வீட்டில் இருக்க போய் தான் இவர் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போனாராம். அப்படி ஏமா கோபி இங்கே இருக்கணும்? தேவையே இல்லை, அவங்க அம்மா கூட போகட்டும். ஆனால் கோபி, நீங்கள் இந்த வீட்டுக்கு இனி வராதிங்க, என்னை பார்க்காதீங்க, உங்களை பார்க்க எனக்கு பிடிக்கல, வெளியில் போங்க கோபி அப்படின்னு ராதிகா தன்னுடைய முடிவை சொல்லிடுறாங்க. கோபிக்கு இப்போ எங்கே போகிறதுனே தெரியல. பாக்கியாவும் வீட்டு பக்கம் வராதிங்கன்னு சொல்லிட்டா. ராதிகாவை பார்க்க வரலாம், ராதிகா கூடயே தங்கிக்கலாம், கொஞ்ச நாள் கழிச்சு அம்மாவை பார்க்க போகலான்னு நினச்சேன். ஆனால் ராதிகாவும் உங்கள் கூட வாழ எனக்கு பிடிக்கவே இல்லை, போங்க கோபின்னு சொல்லிட்டாலே. வீட்டுக்குள்ளே விடவே மாட்டேங்கிறாளே ராதிகா, அந்த பேச்சு பேசுகிறா. அவமானப்பட்டு தான் நிற்கிறோம், எங்கே போக என்ன செய்யனே தெரியலையே அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டு பாக்கியா வீட்டுக்கும் போக முடியாமல் ராதிகா வீட்டுக்கும் போக முடியாமல் என்ன செய்யன்னு தெரியாமல் குழப்பத்தில் அங்கேருந்து கிளம்பிடுறாரு கோபி.